ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி அனைத்து நேரலுக்கும் திண்டுக்கல் ஹரிகன் சர்மாவின் பணிவான வணக்கம் அனைத்து நேரலும் கவனத்திற்கு ஒவ்வொரு வருடமும் குரு பகவான் பயிற்சி ஆகும் பொழுது அதனால் அதை பார்க்கக்கூடிய பார்க்கப்படக்கூடிய ராசிகள் அது இருக்கக்கூடிய ராசிகள் இவை அனைத்தினாலும் பலவிதமான மாறுபட்ட தன்மைகள் நடக்கிறது வருடத்திற்கு ஒரு முறை குரு பயிற்சியாக இது எல்லாத்தையும் தெரிஞ்ச விஷயம்தான் குரு இருப்பதை விட பார்ப்பது ரொம்ப விசேஷம் அப்போ குருவின் பார்வைக்கு அதிக மகத்துவம் உண்டு அப்போ இந்த மகத்துவ தன்மையினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொருத்தையும் நினைக்கிறாங்க இந்த வருஷமா நமக்கு நல்லது நடக்காதா இந்த வருஷமா நல்லது நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்ப்பு தான் இருக்கிறாங்க எல்லாருமே உழைக்கிற தன் குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க மக்கள் நல்லா இருக்கணும் குழந்தைகள் நல்லா இருக்கணும் பிறர்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க இப்போ இந்த குரு பயிற்சி ஆவதால் என்னென்ன நன்மைகள் நிலைவிடும் அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மதியானம் ஒரு மணிக்கு அவர் வந்து மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார் தத்துவ ரீதியாக தர்ம திருகோணத்தான் அர்த்த திருகோணத்தில் மாறுகிறார் தர்மம் என்பது என்பது வாழ்க்கையின் நெறிமுறை அர்த்தம் என்பது பொருளாற்றக்கூடிய தன்மை பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இருக்குது பொருளாதாரம் வேணும் நாம் எல்லாம் வந்து குடும்பத்தோடு வாழணும்னா அதுக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது அந்த பொருளாதார தன்மை கொண்ட அர்த்த நெறி தன்மையில் அவர் சஞ்சரிக்கிறார் பஞ்சபூத தத்துவின் அடிப்படையில் நம்ம பார்க்கணும் நில ராசிக்கு அவர் வருகிறார் அந்த நில ராசியில் இருந்து கொண்டு அவர் எதையெல்லாம் பார்க்கிறார் அதன் மூலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விளைவுகள் நன்மை தீமைகள் நடக்கப் போகிறது யாரெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி விரைவாக நம்ம ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்ப்போம் மகர ராசி நேயர்களே உங்கள் ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலத்தில் இருப்பது உங்களுக்கு விசேஷம் ஏன்னா குரு பார்க்க கொடுப்பான் சனி இருக்க கொடுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க ஆக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவானும் உங்கள் ராசியை குரு பார்க்கறதால உங்கள் ராசியிலோட தன்மைகள் எல்லாம் நல்ல தன்மைகளாக மாறி குருவின் அனுகிரகத்தால் பரிபூர்ண பலனடைந்து பல வெற்றிகளை சாதிக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சி தான் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி என்று நாம் சொல்லலாம் அது மட்டுமல்ல உங்களுடைய பாக்கியஸ்தானத்தையும் அந்த குரு பகவான் பார்க்குறார் லாபஸ்தானத்தையும் அந்த குரு பகவானை வந்து பார்க்குறார் இப்போ பாக்கிய உன்னதி ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை பெற்றோர்கள் யாருக்கெல்லாம் வந்து பாக்கியஸ்தானத்தை குரு பார்வைப்படுறானோ அவங்கெல்லாம் பெற்றோர்கள் வழிபாடு என்பது முதன்மையில் கொள்ள வேண்டும் அவர்கள் எதை செஞ்சாலும் பெற்றவங்ககிட்ட வந்து அனுமதி இல்லாமல் செய்யக்கூடாது பெற்றவங்கள்ட்ட சொல்லாமல் செய்யக்கூடாது இல்லை நினைப்பான் நான் சர்ப்ரைஸாக பண்ணுறேன்னு சொல்லி அது ரெண்டு இடத்துல இருக்கிற சர்ப்ரைஸ் யார்டையும் சொல்லாமல் பண்ணுறதில்ல ஒன்று செஞ்சால் நான் செஞ்சேன்னு சொல்கிறது தோந்துட்டால் வெளியவே தெரியாமல் மறைச்சிடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அதெல்லாம் வேண்டாம் பெரியவர்கள் ஆசீர்வாதம்னு எதையும் செய்யுங்கள் அதுங்க அதீத நற்பணங்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும் அந்த வகையில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது ஒரு அற்புதமான ஒரு விஷயம் உங்களுடைய பாக்கியம் பலம் பெறும் பாக்கியம் உன்னத தன்மை அடையும் நம்ம சொன்ன மாதிரி பெரியவங்களெல்லாம் வந்து தீர்த்த யாத்திரை அழைத்து செல்வது காசி யாத்திரை பண்ணது அழைத்து செல்வது இது எல்லாம் பார்க்கணும் காஷி கஷேத்திரம் ராமேஸ்வர ராமேஸ்வரம் இந்த இரண்டுமே ரொம்ப அதீதமான ஒரு சேத்திரங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க எத்தனையோ சேத்திரங்கள் இருக்குது இல்லைன்னா சொல்லலை நம்ம என்றைக்குமோ ஒரு சேத்திரத்தை இன்னொரு சேத்திரத்தோடு கம்பேர் பண்ணி பேசக்கூடாது அது வந்து தப்பாக போகும் அதற்கு நிகரான எதுக்கு எதுவுமே நிகர் கிடையாது அதற்கு நிகரான இதற்கு நிகரானன்னு நிறைய ஜோதிரிகள் சொல்கிறாங்க அப்படிலாம் அது சொல்லவே கூடாது அந்த மாதிரி அதுபோன்று இங்கும் ஒரு ஸ்தலம் இருக்கிறது என்று சொன்னால் அதில் எந்தவித தப்பும் கிடையாது இப்போ சிவன் பா பாநாஸ்தில் வந்து சிவன் தான் இருக்கிறாரு தாமிர விதிக்கிற அங்கேயும் வந்து திலகோமங்கள்லாம் பண்ணலாம் கொடுமுடியில் பண்ணலாம் கரையில் பண்ணலாம் ராமேஸ்வரம் வந்து பிரதான ஸ்தலமாக ராமேஸ்வரம் இருக்குது ஏன்னா ராமேஸ்வரம் தண்ணீரால் சூழ்ந்த பகுதி மற்ற இடங்கள்லாம் தண்ணீர் ஓடக்கூடிய பகுதி இதில் கடலில் சூழ்ந்தபடி என்றைக்குமே தண்ணீருக்கு மத்தியில் கூட செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுமே அதிக மகத்துவம் கொண்டது இது பல சந்தர்ப்பங்களை நம்ம வந்து சொல்லியிருக்கோம் அதனால் ராமேஸ்வரத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது உங்களுக்கு அப்போ அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறாரு அப்போ பாக்கியம்னா ஒரு ஒரு தன்மை அதாவது என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால் இது தவறு இது நல்லது என்பதை உணரக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துரும் கண்டிப்பாக அப்போ வந்து நம்ம நல்ல விஷயங்கள் மனத நாட்டம் செல்லும் அது வந்து ஒரு நல்ல விஷயந்தான் அப்புறம் சொல்லிவிட்டு குழந்தைகளை சொல்லிவிட்டு கோயில் குளங்களுக்கு போகிறது திருவிழாக்களில் கலந்துக்கிறது குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் அடிக்கடி சென்று வருது இது போன்ற பல நிகழ்ச்சிகளை அதை செய்ய வைக்கும் அதன் மூலம் உங்களுக்கு பல புண்ணியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அதே சமயத்தில் உங்கள் ராசியை வேறு குரு பகவான் பார்க்குறாரு அப்போ ராசியை குரு பகவான் பார்ப்பது என்னென்னா அதில் உள்ள அனைத்து தோஷங்களுமே நிவர்த்தியாகும் குரு பார்க்க கோடி புண்ணியம் என்று சொல்லுவாங்க அதுபோல் அனைத்து தோஷங்களுமே நிர்மூலமாகும் அந்த தோஷங்கள் தீர்ந்த நிலையில் சிந்தனை சிந்தித்து செயலாட்ட அந்த சிந்தித்து செயலாட்டக்கூடிய தன்மையில் நாம் சுயமாக செய்கிறோன்னு நினச்சிடக்கூடாது அதனால் பெரியவங்க ஆசீர்வாதம் கண்டிப்பாக வேணும் அந்த பெரியவங்க ஆசீர்வாதத்தை செஞ்சால் தான் அது உங்களுக்கு நற்பலங்களாக மாறும் அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு பாதகஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தையும் அந்த குரு பகவானுடைய பார்வை விடுகிறது அப்போ தான் அது பாதகம் அற்ற நிலைமையாக போகும் செய்யக்கூடிய காரியங்களில் லாபம் அதிகரிக்கும் செய்யக்கூடிய காரங்களில் லாபம் அதிகரிக்கும் உங்களுக்கு அது ஒரு நல்ல விஷயம் தானே அதுக்கப்புறம் அதை நீங்கள் தான் குடும்பத்துக்காக தான் செலவு பண்ண போகிறீங்க அதனால் அதை வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான நற்பணங்களை கண்டிப்பாக கொடுக்கும் மகர ராசிக்காரர்களுக்குன்னா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு உக்காந்துருக்கார் இப்போது அதே ஒரு பெரிய விஷயம் அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு குழந்தை இல்லை என்ற நினைப்பொருளுக்கு குழந்தை பிறப்பதற்குண்டான காலகட்டங்கள் நன்றாக உருவாகி இருக்கும் ஏன்னா ராகுவோட பார்வை பார்க்குறது ராகு வந்து பாட்டன்காரகன் நம்ம சொல்லுவோம் அப்போ ராகுவோட பார்வை வந்து ராகு வந்து குருவை பார்ப்பதனால் உங்கள் பாட்டனார் முப்பாட்டனார் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு வம்ச விருத்தியாகும் ஆண் வாரிசு கிடைப்பதற்கு சந்தர்ப்பங்கள்லாம் நிறையவே இருக்கின்றன அப்போ குழந்தை பாக்கியத்திற்காக மரராசிரிகளால் இயங்கிக் கொண்டிருந்தால் இந்த குரு பயிற்சியின் மூலம் உங்களுக்கு நன்றாக அந்த பாக்கியம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அதற்கு அது பரிபூர்ண குருவின் அருள் உங்களுக்கு உண்டு என்றைக்குமே குரு போற்றி என்று சொல்லிக்கொண்டு நாம் இருக்க வேண்டும் குருவருள் திருவருள் என்ற எண்ணத்தில் இருக்க வேண்டும் குரு பகவான் ஆசீர்வாதத்தால் அனைத்து நற்பணங்களும் கண்டிப்பாக நடக்கும் லாபஸ்தானத்தை கொடுத்தால் லாபம் என்பது வந்து பொருளாதாரம் மட்டுமல்ல குடும்ப லாபம் என்று ஒன்று உண்டு அந்த குடும்ப லாபம் என்று நம்மளை வம்ச விருத்தி அடுத்தடுத்து நம்மளுக்கு கடை கடையேற்றுறதுக்கு வந்து வாரிசு இருந்தாலும் அது பெரிய விஷயம் இல்லையா ஒருவனுக்கு முழுமையடைவது எப்பொழுது அவர்கள் ஒரு தாய் தந்தையராக தான் முருமையானது அதுக்கு ஒரு குழந்த பாக்கியம் வேணும் அப்போ அந்த குழந்த பாக்கியத்தை ஐந்தாம் இடத்திலிருந்து குரு பார்ப்பு உங்கள் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் நிச்சயமாக மகராசிக்காரர்கள் திருமணமான தம்பதிகள் குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாளாக குழந்தை இல்லாமல் இருந்ததுன்னா அவங்களுக்கு கூட இப்போ குழந்தை பரப்புக்குண்டான சாத்திய குறுகள் நிறையவே இருக்கின்றன அந்த ஸ்தானாதிபதியும் ரெண்டாம் இடத்துல பலமாக உட்காந்துருக்கார் உங்கள் ஸ்தானாதிபதி ராசி அதிபதியே ரெண்டாவடத்தை பலமாக உட்காந்துருக்கார் குடும்பத்தில் மேன்மை ஏற்படும் குடும்ப சூழலில் உன்னிதம் கண்டிப்பாக நடக்கும் பிறரை மதித்து பழகும் தன்மையை நீங்கள் சற்று வளர்த்து கொள்ள வேண்டும் சனியோட ஆதிக்கமே அதுதானே அடுத்தவங்களை மயிற்சி பழகு அடுத்தவங்களை யாரையும் மட்டந்தட்டி பேசாத தனக்கு கீழே உள்ளவங்க நினைக்காத இந்த மாதிரி தன்மைகள் தான் சனி பகவான் ரொம்பவும் பிரீதியாகும் அது அப்போது இந்த மாதிரி இந்த குரு பயிற்சி வந்து கண்டிப்பாக மகர ராசி அதீத நற்பணங்களை தரும் என்று சொன்னால் அது எந்த வகையிலும் மிகை ஆகாதது நீங்கள் வந்து நவ கைலாயத்தில் போன நவ நவ திருப்பதியில் போனால் மகர நெடுங்குலைக்காதர்னு சொல்லக்கூடிய தென் திருப்பேரையில் உள்ள பெருமாளை வந்து இந்த மகர ராசிக்காரங்க இந்த ட்ரிப்பு கண்டிப்பாக போய் வழிபட வேண்டும் நவதிருப்பதியில் தென் திருப்பேரைங்கிற ஊரில் அந்த தெய்வம் இருக்க அந்த தெய்வத்து பேர் மகர நெடுங்கொலைக்காதர் அதாவது இந்த மீன் மாதிரி வந்து மகரம்னா மீன் முதலையும் சொல்லுவோம் அந்த மாதிரி அந்த தோடு இருக்கும் அந்த சாமிக்கு வந்து அது நீங்கள் எல்லாம் பார்க்கலாம் நல்ல கோயிலில் போனாலே பார்க்கலாம் அவருடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கை மேன்மை வரும் சனிக்கிழமை தோறும் சனிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் காப்பு சாற்றி நல்லெண்ணெய் காப்பு சாற்றி கருப்பு வஸ்திரம் தரிவித்து நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி ஹனுமான் சாலிசா படித்தீர்களே ஆனால் நிச்சயமாக சனி பகவானின் பரிபூர்ண அருள் கிடைக்கும் ஏன்னா சனிபவனோட ரெண்டு தரம் சனி பகவான் வந்து ராவணன் இருந்து காப்பாற்றுறார் யார் நம்ம அனுமார் அப்போ வந்து இனிமேல் யார் என்ன தவறு செஞ்சாலும் சரி ஹனுமான் சாலிசா படித்தால் அவர்களை நான் பாதிப்பது இல்லை என்று சனி பகவான் அவருக்கு வாக்களித்திருக்கிறார் ஸோ அது வந்து பெரிய விஷயம் வந்து கலியுகத்தில் இன்னும் ஜீவிதமாக இருக்கிறார் இப்போ ராமநாமாவை சொல்லுது ராவண பஜனைகளில் கலந்து கொள்வது மக்கள் மத்தியில் நான் ஒரு நல்ல தன்மையோடு இருக்கிறது ஒரு மதிப்பு மிக்கனா தன்னை உருவாக்குது மக்கள் தொடர்பு துறையில் அதிகமாக தன்னை ஏற்படுது அரசியல்வாதிகள்லாம் வந்து மக்கள் தொடர்பு உடையவர்கள் அவர்கள்லாம் மேன்மை அடையினா ஆன்மீகத்தில் சேர்ந்து ராமநாமாவை போற்றி பாடினீங்க அப்படின்னா அரசியல்வாதிகளுடன் தன்மை அதிகரிக்கும் அவருடைய நல்ல ஒரு பதவியும் ஒரு இதையும் கிடைக்கும் கண்டிப்பாக இது எல்லாமே ஒரு சாதகமான விஷயந்தான் ஆக சனி பகவானுடைய வழிபாடு மிகவும் சால சிறந்தது பெருமாள் வழிபாடு அதுவும் சால சிறந்தது இவை அனைத்தும் செய்து வந்தீர்கள் ஏனால் மகர ராசியில் பிறந்தவர்களும் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு சதவிகிதம் இது வந்து ஒரு அருமையான குருப்பெயர்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும் நன்றி வணக்கம்